பணி நிறைவு பெறும் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியரை பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கும் கௌரவிக்க நமது பள்ளி தலைவர் அவர்களை அழைக்கின்றேன்.
மிஸ் கைதட்ட சொல்லுங்க பிள்ளைங்கள.
நினைவு பரிசும் சந்தன மாலையும் வழங்கி கௌரவிக்க நமது பள்ளி செயலர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சார் அப்படியே வெயிட் பண்ணுங்க. பாப்பா நீ வெளியே கேட்க சார் கொஞ்சம் முன்னாடி வந்து சார் இங்கே பாருங்க சார். மேடம் கொஞ்சம் இங்கே பாருங்க.
கேடயம் வழங்கி கௌரவிக்க நமது பள்ளி கமிட்டி உறுப்பினர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
சார் அண்ணா நீங்கள் நேரம் எடுங்க.
அப்படியே உள்ளுக்குள்ள போக சொல்லலாம் எல்லாத்தையும்.
பாப்பா நீ தூக்கிட்டு கீழே வந்து சார் அப்படியே கீழே பாருங்க சார். மேடம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கீழே இறக்கி. இன்னொன்று எடுத்துக்க இன்னொன்று எடுத்துக்க. ஓகே.
பணி நிறைவு பெற்ற நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது பள்ளி செயலர் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
உங்களுக்கு டைம் ஆக ஆக லைட்டிங் கம்மியாக இருக்கும். மேலே ஒரு ஸ்டெப்பு ஏறிக்குங்க.
அன்பார்ந்த
இப்போ நான் ஏறி எடுத்தேன் பாருங்க. அப்படின்னாத்தான் உங்களுக்கு வீடியோ கன்வெர்ட் கரெக்டாக ஆகும்.
இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்து எங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
இல்லைன்னா கருப்பாக தெரியும். கீழேருந்து பார்த்தா தெரியும், நல்லா தெரியும். கம்போஸ் ஆகாது. அதுக்காக சொல்ல வரேன்.
முக்கிய விருந்தினர்
அங்கே ஏறி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
மேல ஏற விட மாட்டேன்.
மோட்டார் வாகன மோட்டார் வாகன ஆய்வாளர்கள்
இந்த பொண்ணு எங்கே இன்னொரு பொண்ணு ஒல்லியாக இருந்தாங்க, அவங்கள சொல்லுங்க நல்லா மேலே ஏறி.
பள்ளி கமிட்டி உறுப்பினர்களே, தலைவர் அவர்களே,
ஆ மகேஷ் எங்கக்கா? மகேஷ்
இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களே, எங்கள் பள்ளியில் பணியாற்றி பணி நிறைவு செய்து எவ்வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளே, ஆசிரியர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மகேஷ்
இன்று முப்பெரும் விழா நமது பள்ளியில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சி நமது பள்ளியில் ஏறக்குறைய கால் நூற்றாண்டுக்கு மேலாக பள்ளியில் பணி செய்து நிறைவு செய்து இருக்கும் நமது தலைமை ஆசிரியை திருமதி எலிசபெத்பாத்திமா அவர்களை பாராட்டு விதமாக இந்த நிகழ்வு இனிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இப்படி வா, அப்படி ஏறி பிடிக்கிறியா? வெளிச்சமா இருக்குமா? அது அவர் சொல்றாரு.
இப்படியே பிடிக்கணுமா?
ஆமா, அது மேல ஸ்டேஜ் மேல கூட ஏறி பிடிக்கிறியா? லைட்டிங்ஸ் நல்லா இருக்குன்றாங்க. அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ண.
எம் பள்ளியில் கற்றல் கற்பித்தல் இரண்டுமே இனிமையாக நடைபெறும் வண்ணம் ஆசிரியர்களும் சரி மாணவிகளும் சரி அந்த நிகழ்வை கற்பித்தல் கற்றல் நிகழ்த்த நிகழ்வை சிறப்பான முறையில் இந்த பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் கல்வித்துறை கல்வியில் மட்டுமல்ல விளையாட்டுத் துறையிலும் சரி மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மற்ற ஆக்டிவிட்டீஸும் சரி எல்லாத்திலுமே மாணவிகள் சிறப்பான முறையில் வருகின்றார்கள் என்றால் அவர்களை இயக்கி வைக்கும் ஆசிரியர்கள் தான் காரணம். அத்தகைய பெரும் பேற்றை இந்த பள்ளி பெற்றிருக்கின்றது. பள்ளி நிர்வாகம் தலைமை ஆசிரியை நியமித்து அவருடைய அகாடமிக் பணியில் நாங்கள் தலையிடுவது கிடையாது. அவர்கள் சுயமாக எல்லா ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடு டீம் ஒர்க் என்று சொல்வார்களே, ஒரு பள்ளி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். சத்தம் போகணும், சத்தம் போகணும்.
மாணவிகள் அமைதியாக இருக்கவும், அருகில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவனித்துக் கொள்ளவும்.
பள்ளி நிர்வாகம் மட்டுமின்றி ஆசிரியர்கள், மாணவிகள், அவர்களை உருவாக்கிய பெற்றோர்கள், முதல் பெற்றோர், முதல் ஆசிரியர்கள் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவருடைய ஆதரவு இருந்தால்தான் ஒரு பள்ளி சிறப்பாக இயங்க முடியும். அந்த வகையில் எமது பள்ளி மிகுந்த பாக்கியம் பெற்றது என்று சொன்னால் மிகையாகாது. எனவே நிர்வாகத்தினர் எந்த தலையீடும் இல்லாமல் ஆசிரியர்கள் சுயமாக தங்களுடைய கல்வி பணியை சிறப்பாக இந்த பள்ளியில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
தலைமை ஆசிரியர் அவர்களை பணியாற்றும், அதாவது எல்லா தலைமை ஆசிரியரும் சிறந்தவர்கள் தான். இந்த பள்ளியிலே பணியாற்றியவர்கள் பூராமே மிகச்சிறந்த ஆசிரியர்கள். அவர்களிருந்து வரக்கூடிய தலைமை ஆசிரியரும் சிறந்த மிகச்சிறந்தவராகத்தான் இருப்பார். தற்போது உள்ள தலைமை ஆசிரியர் அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்றவர். அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எல்லா ஆசிரியர் தலைமை ஆசிரியர்களுக்கும் அந்த முயற்சி இருந்தது. ஆனால் அது ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அல்லவா? எல்லாமே கூடி வந்து இந்த வருஷம் நமது தலைமை ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது கிடைத்தது. அதெல்லாம் நமது பள்ளிக்கு ஒரு பெருமை. திருமதி எலிசபெத் பாதம் பாத்திமா அவர்கள் நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் தாய் தந்தை அவர்களுமே இறைவனால் ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் தந்தை ரயில்வேயில் பணியாற்றியவர். அவருடைய தாய் குடும்பஸ்திரீ. அப்பேற்பட்ட குடும்பத்திலே நல்ல ஒரு ஒரே பெண்ணாக அவர் பிறந்திருக்காரு. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவரும் ஒருத்தர் ஒருத்தர் ஆசிரியர், அவருடைய சகோதரர் ஒருத்தர் ஆசிரியர், அவரும் நல்லாசிரியர் விருது பெற்றவர். அத்தகைய உன்னதமான குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர்கள் நமது பள்ளிக்கு ஆசிரியராக சேர்ந்த போது முதல் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாகத்தான் சேர்ந்தார்கள். நிர்வாக ஆசிரியராக சேர்ந்து மூன்று வருஷம், மூன்று வருஷமா மூணு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் டீச்சராக, பிடி டீச்சராக இண்டக்ட் ஆனார். நிர்வாக அளவில் இருந்து தலைமை ஆசிரியராக உயர முடியும் என்பதற்கு அவரே ஒரு எடுத்துக்காட்டு. அவர் திண்டுக்கல்லை சேர்ந்தவர் தான். அரசினர் அது என்ன பள்ளி? அண் அண்ணா அண்ணாமலை மேல்நிலைப் பள்ளியில் உயர்நிலை கல்வியும், இளங்கலை பட்டத்தை எம்பிஎம் கல்லூரியில் அரசு கல்லூரியிலும், எம்ஏ முதுகலை பட்டத்தை பாத்திமா கல்லூரியிலும் படித்தார். பள்ளி கல்லூரி காலங்களில் நாட்டு மன பண பணித்திட்டம் திட்டத்தில் சேர்ந்து பல சமூக சமூக பணியாற்றியவர். அதே போல நம் பள்ளியிலும் என்எஸ்எஸ் நாட்டு நல பணித்திட்டத்தில் பனிரெண்டு வருட காலம் திட்ட அலுவலராக இருந்து பல கிராமங்களுக்கு சென்று பணியாற்றியவர். அவர் பாடம் எடுத்த பொருளியல் பாடத்தில், எக்கனாமிக்ஸ் பாடத்தில் தேர்வு எழுதிய மாணவிகள் அனைவரையும் தேர்ச்சி பெற வைத்து நூறு சதவீத தேர்ச்சியை காட்டியவர். பொறியியல் பாடத்தில் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண் பெற்று மாணவ பெற்ற மாணவிகளும் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு மா-, மாநில நல்லாசிரியர் விருது பெற்றவர். பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். நமது நாளைய கலாம் விருது, அவல் விகடன் விருது போன்ற பதினைந்து வாங்கிய விருதுகளின் நாயகி. கல்வியை தெய்வமாகவும் கல்விக்கூடத்தை கோயிலாகவும் பார்க்கக்கூடிய சொல்வார்கள். ஆனால் இவரோ நமது பள்ளியை இயற்கையாக்கி கல்விக்கூடத்தை தோட்டமாக்கியவர்.
தீ-, தீயை எப்படி பிடித்தாலும் அது மேல் நோக்கி வளரும் என்பது போல நல்லாசிரியர் ஒருவர் காற்றில் கரையும் கற்பூரமாய், இருளில் ஒளிரும் விளக்காய் இந்த மண்ணுக்கு மாணவிகளுக்கும் கல்வி அறிவை தருவார் என்பதை அவர் தொண்டு தொடர அவர் வாழ்த்தி சிறப்பி சிறப்பிக்கின்றேன். மேலும் அவருடைய தலைமை ஆசிரியர் பணிக்காலத்தில் ஒரு நாள் கூட ஓய்வு லீவ் எடுத்தது கிடையாது. அவ்வளவு சிறப்பாக, அதாவது அவர் பிஜி டீச்சராக இருக்கும்போது எடுத்திருக்கலாம், என்ன ஹெட்மாஸ்டராக இருக்கும்போது இந்த ஐந்து எத்தனை ஐந்து வருடங்களாக ஒரு நாள் கூட லீவ் எடுத்தது கிடையாது.
எவ்வளவு பெரிய சிறப்பு! லீவே இல்லாம நம்மளுடைய தலைமை ஆசிரியர் எவ்வளவு பணியாற்றிருக்காங்க. நல்லா கைத்தட்டு பார்ப்போம். இன்னும் சத்தமா.
சில லீவு நாட்களில் பள்ளி ஆபீஸ் இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போது கூட அவர் வந்து விடுவார்கள். அவருடைய குழந்தைகள், அதாவது ப-, ஒரு மகன் ஒரு மகள் உள்ளார்கள். இருவருமே பொறியியல் பட்டதாரிகள், சிறந்த பொறியியல் ப-, பணியில் இருக்கின்றார்கள். அவர்கள் அவருக்குள்ள பேரன் பேத்திகள்லாம் உண்டு. என்ன நல்ல ஒரு குடும்பத்தை. அவருடைய கணவரும் ஓய்வு பெற்ற ஆசிரியர், நிலக்கோட்டை நாடார் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதனால சிறந்த குடும்பம். அவர் கல்விக்காக அர்ப்பணித்து கொண்டவர். அதாவது டெடிகேஷன் என்று சொல்வார்களே, அப்படி இந்த அஞ்சு வருஷ காலம் அவருக்கு டெடிகேட் பண்ணி ரிசல்ட்டை காட்டணுமா ரிசல்ட்டை காட்டணுமான்னு நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். அவர்கள் கடுமையாக உழைத்து ஆ-, ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இது அவரே ஒருத்தரே செய்ய முடியுமா? ஆசிரியர்கள் ஒத்துழைப்பை பெற வேண்டும். அது பிடி டீச்சர்ஸாக இருந்தாலும் பிடி டீச்சர்ஸாக இருந்தாலும் மாணவிகளையும் அது குறைவான மதிப்பெண் பெற்றாலும் அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி மாணவிகளை தேற்றி அவர்களை ஸ்லோ லேர்னர்ஸையும் நல்ல மார்க் எடுக்க வைத்து பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி, கடின பயிற்சி எடுத்தவர். ஏதோ ஒன்று ரெண்டு தவறி இருக்குமே ஒழிய எந்த ரிசல்ட்டுமே தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு குறையாது. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் பூரா அவருக்கு ஒத்துழைப்பு, நல்ல ஒத்துழைப்பு. அந்த அளவுக்கு இந்த பள்ளியை மென்மே நல்ல உ-, உயர்த்தி இருக்கின்றார்கள். இந்த பள்ளியை பெருமை இந்த மாநில, மா-, மாவட்டத்தில் மட்டுமல்ல, மாநில அளவில் இந்த பள்ளி பெருமைமிக்க பள்ளியாக இருக்கின்றது. இது கிராமப்புற மாணவிகளை மையமாக கொண்டு இந்த இயங்குகின்றது. விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் தான் இங்கே அதிகமாக படிக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அது பெரிய தொண்டு. அப்பேற்பட்ட விவசாய வீட்டு பெண் குழந்தைகளுக்கு, அஹ், சேவை செய்வது, கல்வி தொண்டு செய்வது சிறப்பானதாகும். அதுவும் மகளிருக்கு, அதாவது நமது முக்கிய விருந்தினராக வந்திருப்பவர் அதாவது நல்ல ஒரு கல்வி இதில் ஒரு பணியாற்றி கொண்டிருப்பவர். அப்பேற்பட்டவர்களை தான் நான் அழைக்க சொல்வோம். நாங்கள் நிர்வாகத்திலே மகளிரை அவர்களுக்கு உந்து ஒரு உந்துகோலாக இருக்க வேண்டும். மாணவிகளுக்கு சீஃப் கெஸ்டை பார்க்கும்போது அவர்கள் மகளிராக இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்தால் அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இது நாடே வந்து பெண்களை நோக்கித்தான் இருக்கின்றது. இந்த வருஷம் நடந்த எழுபத்தி ஐந்தாவது வருட ரிபப்ளிக் டே பெரேடில் முப்படைகளைச் சேர்ந்த பெண்கள் வீறு நடை போட்டு வந்தார்கள். அது ஆர்மியாக இருக்கட்டும், நேவி, விமானப்படை மூன்றிலேயும் மகளிர் இருக்கின்றார்கள். அவர்கள் மிடுக்கோடு நடந்ததே ஒரு முத்தாய்ப்பானது. இந்த வருஷம் எப்பவுமே இல்லை அந்த மாதிரி. இந்த வருஷம்தான் முதல் முதலாக, அதாவது யாருக்குமே சளைப்பு இல்லை. மாணவிகள், அதாவது மகளிர் வந்து எந்த துறையிலும் அவர்கள் செய்தால் மிளிருவார்கள். இஸ்ரோவில் பார்த்தா எப்பட பெண்கள் சாதாரண கிராமப்புறத்திலிருந்து படித்தவர்கள் தான் இஸ்ரோவில் திட்ட இயக்குநர்களாக இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த மாணவிகளே, உங்களுக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும். ஆசிரியர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ண தயாராக இருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் எந்த எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக அணுகலாம். அப்பேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பள்ளி பெற்றுள்ளது என்பதை சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகின்றேன். தலைமை ஆசிரியர் அவர்கள் பணி நிறைவு செய்து செல்கின்றார்கள். அவருக்கு ஓய்வு கிடையாது. ஏன்னா அவர்கள் நிச்சயமாக அந்த மகாலட்சுமியின் அருளால் அவர் குடும்பத்தினர் எல்லோரும் ஆரோக்கியமாகவும், அவருடைய பேரன் பேத்திகள் அனைவரும் நல்ல நலமாகவும், அவருடைய பணி நிறைவு காலத்திலே சிறப்பான முறையில் மகிழ்ச்சியோடு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக, சிறந்த ஆரோக்கியமாக அவர் வாழ வேண்டும். அவர் குடும்பத்தினர் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவரை வாழ்த்தி விரைவணுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.